கோட்டை முத்துக்குமார சுவாமிக்கு
அரோகரா. அரோகரா.
கந்த கோட்ட முருகனுக்கு,
அரோகரா.
குமாரசுவாமிக்கு சிற்றம்பலம்.
அரோகரா.
ஐயனின் சீர்பேசு செல்வர்வாய் நல்ல தெள் அமுதுண்டு உவந்த திருவாய் அப்பன் நின் திருவடி வணங்கினோர் தலைமுடி அணிந்தோங்கி வாழும் தலை மெய்ய நின் திருமேனி கண்ட புண்ணியர் கண்கள் மிக்க ஒளிமேவு கண்கள் வேலனின் புகழ் கேட்ட வித்தகர் திருச்செவி விழா சுபம் கேட்கும் செவி துய்யனின் பதம் எனும் மேலோர்கள் நெஞ்சம் மெய் சுகரூபமான நெஞ்சம் தோன்றல் முன் திருமுன் குவித்த பெரியோர்கள் கைகள் சொர்ணமிடுகின்ற கைகள் சைவமுயர் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலவோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே ஷண்முக தெய்வமணியே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.